என்று அதற்கு பெயர் கொடுத்து யாரெல்லாம் தனிநாடு கேட்கிறார்களோ அவர்களுடைய கட்சிகளை எல்லாம் முடக்கி விடுவதாக அந்த சட்டம் வருகிறது. எங்கள் அண்ணா உட்கார்ந்திருக்கிறார். அவர் எழுந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். தெரிவிக்கும் போது சொல்லுகிறார், என் தோழர்களே, நான் ஒருவன் தான் இருக்கிறேன். இங்கே நிற்கிற அண்ணாதுரை நான் மட்டும்தான் நிற்கிறேன். நீங்கள் எதிரிலே ஏகப்பட்ட பேர் இருக்கிறீர்கள். ஜனநாயகம் என்பது பெரும்பான்மை அல்ல. Democracy is not majority. You should respect the just and feel and rights of the minority. It is actually democracy. ஜனநாயகம் என்பது பெரும்பான்மை அல்ல. சிறுபான்மையாக இருந்தாலும் நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் ஆதரவு கொடுப்பதுதான் ஜனநாயகம் என்று பேரறிஞர் அண்ணா சொன்னார். உங்களுக்கு புரியாது. நான் இப்படி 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 சொன்னா உங்களுக்கு கொஞ்சம் விளக்க வேண்டியிருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப இங்க கூட்டம் நடக்கும். எங்க வாணியம்பாடியில கூட்டம் நடக்கும். சாயந்தரம் ஒரு கற்பனை கதை, உங்களுக்கு புரியணுங்கிறக்காக சொல்றேன். சாயந்தரம் அண்ணன் தேவராஜ் அவருடைய மாவட்ட செயலாளர் ரூம்ல உட்கார்ந்துருக்கோம். நாங்க ஒரு 10 நிர்வாகிகள், அவைத்தலைவர், பொருளாளர் எல்லாரும் உட்கார்ந்து பேசுறோம். பேசும்போது நான் சொல்றேன் அண்ணன் தேவராஜ் அண்ணன் கிட்ட, அண்ணா 10 மணி வரைக்கும் கூட்டம் நடத்தலாம்னு சொல்லியிருக்காங்க, நான் ஒரு 8, 8:30 போல வர்றேன், வந்து ஒரு 10 மணிக்கு முடிச்சுட்டு கூட்டத்தை முடிச்சுட்டு போயிடலாண்ணே அப்படின்னு நான் சொல்றேன். உடனே பக்கத்துல இருந்த பொருளாளர், அவைத்தலைவர், இவங்க ஒரு 6 பேர் நான் தலைமையில இருந்து சொல்றதுனால சரி அப்படியே 10 மணி வரைக்கும் கூட்டத்தை நடத்திடலாம் அப்படின்னு என் கூட ஒரு 6 பேர் சேர்றாங்க. மொத்தம் எத்தனை பேர் இருப்போம்? மொத்தம் எத்தனை பேர்? நான் ஒரு ஆளு, என் கூட 6 பேர், மொத்தம் எத்தனை? 7 பேர். அப்ப தம்பி நம்ம சாரதி குமார் மாவட்ட செயலாளர் சொல்றான், அண்ணே வாணியம்பாடிங்கிறது ஒரு வளர்ந்து வர்ற நகரம், 8 மணி 8:30க்குள்ள கூட்டத்தை முடிச்சிடணும்னு, இல்லைன்னா பொதுமக்கள் உட்கார்ந்து கவனிக்கிறது கஷ்டமா இருக்கும், அதனால அண்ணனை 7:30க்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றான். அப்படின்னு அவர் சொன்ன உடனே ஒரு 2 பேர் பக்கத்துல இருந்த மீதி இருந்த 2 பேர், ஆமாங்க அவரு சாரதி சொல்றதுதான் சரி அப்படின்னு சொல்றாரு. இப்போ 10 மணி வரைக்கும் கூட்டம் நடத்தலாம்னு சொன்னது நாங்க எத்தனை பேரு? 7 பேர். 8:30 வரைக்கும் கூட்டத்தை நடத்தி முடிச்சிடணும்னு சொன்னது எத்தனை பேர்? 3 பேர். அந்த மாவட்ட செயலாளர் என்ன சொல்லிட்டாரு? 8:30க்கு கூட்டத்தை முடிச்சிடணும். ஏன்? இல்லாத மக்களுக்கு பேசுறதுக்கு திமுக கூட்டம் அல்ல, ஆயிரக்கணக்கான மக்களை வைத்து பேசுவதும் தான் திமுக காரன். அப்படி பார்க்கிற போது தம்பி சாரதி சொல்வது உண்மை. வளர்ந்து வரும் நகரத்தில் 8:30 மணிக்கு மேல் மக்கள் உட்கார்ந்திருக்க மாட்டார்கள். எனவே ஜனநாயகத்தின்படி நீங்கள் 7 பேர் சொல்லி இருந்தாலும்